அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தை கிருத்திகை அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த ஒரு மந்திரம் நீங்க ஆயிரம் மந்திரங்கள் சொன்னதற்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, அதை எப்படி சொல்ல வேண்டும், இதை சொல்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை. தைப்பூசம் எந்த அளவுக்கு மிக விசேஷமானதோ அதே மாதிரி இந்த கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாட்களாகும். இந்த நாட்கள்ல முருகப்பெருமானை நினைத்து நாம விரதம் இருந்து முருகனை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில சகல செல்வங்களையும் கொடுக்கும். அதே மாதிரி இந்த தைப்பூசத்திற்கு விரதம் இருக்கக்கூடியவர்கள் இருபத்தி ஓரு நாட்கள் ஒரு மண்டலம் அப்படின்னு விரதம் இருப்பாங்க. ஆனா நாளையிலிருந்து விரதத்தை ஆரம்பிப்பவர்கள் கிருத்திகை அன்று ஆரம்பித்தால் ஆறு நாட்கள் முருகனுக்காக நாம விரதம் இருக்கலாம். தைப்பூசம் வரைக்கும் விரதம் இருக்கலாம் நாளையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி. அதாவது நாளைக்கு தை கிருத்திகை அன்று விரதத்தை ஆரம்பித்து தைப்பூசத்தன்று நம் வீட்டில் முருகப்பெருமானுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வாங்க. அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அங்கு வழிபாடுகள் செஞ்சு வழிபாடு நம்ம வந்து முருகப்பெருமானினுடைய அருளை பெறலாம். இப்படி உங்களுக்கு ஆறு நாட்கள் விரதம் இருக்கணும், எங்களுக்கு தைப்பூச விரதம் இருக்கணுமா அப்படிங்கிறவங்களுக்கு நிறைய விரத முறைகள் இருக்கிறது. நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆண்கள் விரதம் இருக்கலாம். ஆனால் பெண்கள் இடையில் மாதவிடாய் காலம் வரும் இல்லைங்களா, அதனால் இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்கலாம், இருபத்தி நான்கு நாட்கள் விரதம் இருக்கலாம். அதே மாதிரி நாளையிலிருந்து விரதத்தை ஆரம்பித்து முருகப்பெருமானுக்காக ஆறு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் நாளையிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த தடவை நம்மளுக்கு தை கிருத்திகையோட வரக்கூடிய காரணத்தினால ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த விரதத்தை உங்களால இருக்க முடியும். உங்களுடைய உடலுக்கு ஏற்றவாறு விரதத்தை நீங்க தேர்வு செய்து கொள்ள வேண்டும். கண்டிப்பா விரதம் இருந்தே ஆகணும் அப்படின்றவங்க உங்களுடைய உடல்நிலையை கொஞ்சம் கவனித்து கொண்டு இந்த விரதத்தை ஆரம்பிங்க. அதே மாதிரி ஒரு நாள் விரதம், தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருக்கிறவங்களும் விரதம் இருக்கலாம். உங்களுடைய விருப்பத்தையும் உங்களுடைய வசதியையும் பொறுத்து இந்த விரதத்தை நீங்க தேர்வு செய்து கொள்ளலாம். சரி, இப்ப இந்த தை கிருத்திகை அன்று முருகப்பெருமானை நாம எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, கிருத்திகைக்கு ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு பால் வாங்கி கொடுங்க. அபிஷேகத்திற்கு ரொம்ப விசேஷமானது பால். நீங்க பால் வாங்கி கொடுத்துட்டு முருகப்பெருமானுக்கு ஆறு தீபங்கள் ஏற்ற வேண்டும். இது நீங்க வீட்டில் ஏற்றினாலும் சரி, இல்லை கோவிலில் ஏற்றினாலும் சரி, அம்மா நாங்கள் வீட்டில் வேல் வச்சிருக்கோம், வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு நாங்கள் வீட்டிலேயே வழிபாடு செய்வோம் அப்படிங்கிறவங்க வேலுக்கு பால் கொண்டு அபிஷேகம் செய்து முடித்த பின்பு ஆறு நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். நீங்க ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதுல உள்பக்கமா இருக்கிற மாதிரி அகல் விளக்கு, ஆறு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய் ஊத்தி சாதாரண பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபம் கட்டாயம் கிருத்திகை அன்று ஏற்றுனீங்க அப்படின்னா முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஏன்னா ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். அந்த கிருத்திகை அந்த கார்த்திகை பெண்களின் நினைவு கூறும் வகையில தான் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோம். அப்ப ஆறு கார்த்திகை பெண்கள் வழிபட்டதால் ஆறுமுக கடவுள் அப்படின்னு பெயர் வந்தது. அதனால ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில நாளைய தினம் நீங்க இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி நம்மளுக்கு தைப்பூசத்திற்கு விரதம் இருப்பவர்கள் ஆறு நாள் விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா நாளையிலிருந்து அந்த விரதத்தை வந்து நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. சரிம்மா, நான் கிருத்திகைக்கு மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செய்யறேன் அப்படின்னாலும் தாராளமா செய்யலாம். இப்ப மாலை வேளையில உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்றும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம். முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம். நாம என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம். நம் வாழ்க்கையில் சகல செல்வங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். அப்பேற்பட்ட மிக மிக அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை காலையில நீங்க வழிபாடு செய்யும் பொழுது சொன்னாலும் சரி, காலையில நாங்க வேலைக்கு போயிடுவோமா, எங்களால பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க மாலை வேளையில் இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வீட்டிலேயே தீபம் ஏத்த முடிஞ்சா ஏத்திக்கோங்க. இல்ல அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்றும் இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். அப்படி நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயம் நீங்க இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லணும். இதை எத்தனை முறை சொல்ல வேண்டும்? குறைந்தது இருபத்தி ஏழு முறை சொல்லணும். அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை சொல்லலாம். இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை கவுண்டிங்லாம் கணக்கே கிடையாதுங்க. இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். இல்லைங்க எங்களால் கவுண்ட் பண்ணலாம் முடியாது, நாங்கள் கவுண்டிங்ல இப்போ நிறைய பேர் என்னன்னா கவுண்டிங்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு முருகப்பெருமானை வந்து மனமுருகி சொல்லும் பொழுது நம்மளுக்கு கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாவே முருகன் மேல் மட்டும்தான் இருக்கணும். அப்ப நம்ம கவுண்டிங் எல்லாம் மறந்துடுவோம். அப்ப அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது கணக்கே கிடையாது. எத்தனை தடவை வேண்டுமானாலும் மனமுருகி முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். குறைந்தது ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் நீங்க தாராளமாக இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். சகல செல்வங்களையும் வாழ்க்கையில உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அது எல்லாமே நீங்கும். சகல செல்வத்தையும் சகல சம்பத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். வீடே ஒரு வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சந்தோஷமான வீடாக உங்களுக்கு அமையும். கண்டிப்பா நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படிங்கறத உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் நமோ பகவதே சரவண பவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகல பூத கணசேவிதாய அசுரகுல நாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகலஸ்வர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவணபவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு அப்படிங்கிற இந்த எளிய மந்திரத்தை கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில ஒரு முறையேனும் முருகப்பெருமானை நினைத்து சொன்னீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையினுடைய தலையெழுத்தவே மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இதை சொல்லி மனமுருகி முருகப்பெருமானை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில அவங்க கேட்டது கிடைக்கும். நிறைய பேர் இந்த கிருத்திகைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வாங்க. ஒரு நாள் விரதம் மட்டும் இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக மாலை நேரத்துல நீங்க எப்பவும் போலயே உங்களுடைய பூஜையை செய்து நீங்க வந்து உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லம்மா நான் தொடர்ந்து ஆறு நாட்கள் விரதம் இருக்கிறேன், பூசை வரைக்குமே நான் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா காலை மாலை இருவேளையும் விரதம் இருந்து மாலை நேரத்துல எளிமையான உணவாக எடுத்துக்கொண்டு விரதத்தை ஆரம்பிக்கலாம். இது வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்களுக்கு. இல்லம்மா நாங்கள் நிறைய மருந்து மாத்திரைகள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம், ரொம்ப வயசானவங்களா இருக்கிறோம், எங்களால் எப்படி அப்படின்னா ஒருவேளை உணவாவது இப்போ காலையில் ஸ்கிப் பண்ணிடுங்க, மதியம் நைட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அந்த மாதிரி மூணு வேளையுமே உப்பில்லாத உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நம்ம பால், பழம், ஃப்ரூட்ஸ் அது மாதிரி நீங்கள் எளிமையான உணவுகளாகவும் எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக இந்நாளையிலிருந்து வழிபாடும் பூஜைகள் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, விரதம் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு யார் ஒருவர் விரதம் இருந்து முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவருமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்க